So guys, welcome back to Master 360. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம கன்னியாகுமரி வந்திருக்கோம். ஸோ கன்னியாகுமரினாலே ஃபஸ்ட்டு வந்து காலையில் வந்து sunrise பார்க்கலாமே அப்படின்றதுக்காக நம்ம ரூம்லேருந்து வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான் வந்து அந்த பீச்சு. ஸோ அதனால் வந்து நடந்து போய்கிட்டு இருக்கிறோம்.
ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டே வந்து வந்தாச்சு. ஸோ நேற்று நைட்டே வந்து கன்னியாகுமரி வந்து அங்கே வந்து ரூமை போட்டாச்சு. சரி நைட்டு சாப்பிட்லாமே அப்படின்றதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற அந்த ஏரியாக்குள்ளே என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாக்குள்ளே மீன் வந்து நிறையாவே பொரிச்சு பொரிச்சு ஃப்ரெஷ்ஷாகவே விற்றுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ பார்க்குறதுக்கே நல்லா இருந்துச்சு, டேஸ்ட் பண்ணால் இன்னும் நல்லா இருக்குமே அப்படின்றதுக்காக ஸோ ஒரு கடையில் போய் அந்த மீனோட ரேட்டில் என்ன ரேட்டுன்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன். ஸோ மீனோட ரேட்டில் ரொம்பவே கம்மியாக தகுந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதை விட இங்கே ஒரு பெரிய வந்து ஃப்ரான் ஒன்று இருந்துச்சு. அதை பார்க்குறதுக்கு எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. ஸோ இந்த ப்ரான் வந்து பார்த்திங்கன்னா 500 ரூபாயாமா. இது நல்லாவே பெருசாக இருந்துச்சு. ஸோ இங்கே ப்ரான் மட்டும் இல்லை, பக்கத்துலேயே நண்டுமே இருந்துச்சு. எல்லாமே வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே வச்சுருக்கிறாங்க. நம்ம கேட்டோம்னா வந்து அங்கேயே ரெடி பண்ணி அதை வந்து க்ளீன் பண்ணி நம்மளுக்கு பொரிச்சு இல்லை சாப்ஸ் பண்ணி கிரேவி பண்ணி நம்ம கையில் கொடுத்துருவாங்க. ஸோ இந்த ப்ரான் வந்து 500 ரூபா.
எவ்வளோங்க?
பக்கத்தில் இருக்க நண்டு என்ன ரேட்டுன்னு நான் கேட்க விட்டேன்.
எவ்வளோண்ணே?
சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு நம்ம போட்டிருந்த ரூமுக்கு போயாச்சு.
அப்படி அவர் என்ன ஃபோன் வச்சிருக்காரு?
நம்ம போட்டிருந்த ரூம் பார்த்தீங்கன்னா ஹோட்டல் பரணி. இதில் வந்து செகண்ட் ஃப்ளோரில் நமக்கு ரூம் கொடுத்துருந்தாங்க. ஸோ நல்லாவே கொஞ்சம் பெரிய ஹோட்டலாக தான் இருந்துச்சு. ஸோ இந்த ரூமோட ரெண்ட்டு பார்த்தீங்கன்னா நார்மலாக 2800 ரூவா சொல்லுவாங்களாமா. நமக்கு அங்கே ஒரு பையன் தெரிஞ்ச பையன் நம்ம ஃப்ரெண்டு ஒரு இருந்தனால நம்மளுக்கு 2300 ரூபாய்க்கு இந்த ரூமை நம்ம கொடுத்தாங்க. 4 பேர் தங்குற மாதிரி பெட்டு, ஏசி. ஸோ ரூமுமே ரொம்பவே சூப்பராக நீட்டாகவே இருந்துச்சு. சரி ஓகே, ரூமில் படுத்து தூங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சு நம்ம வந்து அந்த சன்ரைஸை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போன டயர்ட் வேறு, சாப்பிட்டதில் ஃபுல்லாக வேறு சாப்பிட்டு இருந்ததில். ஸோ போன உடனே படுத்து தூங்கியாச்சு.
இந்த வண்டிகள் பூராமே எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பூராமே வந்து அந்த sunrise பார்க்குறதுக்கு தான் காலையில் எவ்வளோ கூட்டம் போய்கிட்டு இருக்கு பாருங்க. ஸோ அதில் தான் நம்மளும் நடந்து போய்கிட்டு இருக்கோம். முன்னாடி எவ்வளோ வண்டிகள் எவ்வளோ நிற்கிது பாருங்க. எல்லாமே அந்த sunrise பார்க்குறதுக்கு தான். எல்லா ஊர்லேயும் இந்த நாய்கள் வந்து அதிகமாக தான் இருக்குது.
நம்ம sunrise பார்க்கலாம்னு சொல்லிட்டு போய் நின்று பார்த்தா இருந்துச்சு எவ்வளோ பேர் வந்து நிற்கிறாங்கன்னு சொல்லி. நான் வந்து இப்போ கன்னியாகுமரியில் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து sunrise பார்க்கலாம் அப்படின்னு வந்திருக்கிறேன். ஸோ ஆல்ரெடி ஒரு டைம் கன்னியாகுமரி வந்திருந்தேன். ஆனால் அப்போ வந்து sunrise பார்க்க வரல. ஸோ அது வந்து நம்ம கொஞ்சம் லேட்டானதுனால வந்து அந்த டயத்தில் நம்ம பார்க்க முடியல. ஆனால் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் சன்ரைஸை பார்க்கலான்னு வந்தால் எவ்வளோ கூட்டம் பாருங்கள். ஸோ எல்லாமே வந்து பெரிய க்ரௌடாக நிற்கிது, எல்லா பக்கமுமே நிற்கிது. ஸோ நமக்குன்னு வந்து அந்த இடத்துல நிற்கிற கூட இடம் இருக்காது போல இருக்குது. ஸோ அவ்வளோ க்ரௌடு நிற்கிது. இப்போ மணி பார்த்திங்கன்னா 6:40க்கு sunrise அப்படின்னாங்க. ஸோ இப்போ வந்து மணி பார்த்திங்கன்னா 6:35 ஆச்சு. ஸோ இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் வந்து இந்த sunrise தெரிய ஆரம்பிச்சிடும். பயங்கர க்ரௌடுங்க, கொஞ்சம் நஞ்ச க்ரௌடுலாம் இல்லை. ஸோ எல்லாம் இது வந்து பொங்கல் டைம் லீவுன்றனால வந்து எல்லாமே வந்து பூராமே அந்த டயத்தில் வந்து எல்லாருமே அவங்களோட மொபைலை வச்சுக்கிட்டு ரெடியாக இருந்தாங்க.
இருந்தாங்க.
ஸோ சன்ரைஸை பார்த்த உடனே டக்குன்னு வீடியோ கேப்சர் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா மணி வச்சிருக்காரு பார்த்தீங்களா. ஸோ அங்கே sunrise தெரிஞ்ச உடனே இவர் வந்து டிங்கு டிங்குன்னு மணி அடித்த உடனே ஸோ எல்லாருமே கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட் ஆவாங்க.
சரின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா டைம் ஆகிக்கிட்டே இருக்குது. ஆனால் sunrise தான் வரவே இல்லை.
ஸோ
டைம் ரொம்ப ஆன உடனே sunrise வந்து மேகம் போட்டதுனால தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. ஸோ வேறு எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம்னா, ஸோ போட்டிங் போயிடலாம், ஸோ அந்த திருவள்ளுவர் மண்டபத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு நாங்களும் டிக்கெட் எடுக்க போனோம்.
காலையில் வெள்ளன எழுந்திரிச்சு sunrise பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தால் இங்கே வந்து பெருத்த ஏமாற்றமாகி போச்சு. என்ன காரணம்னா sunrise வந்து பார்த்திங்கன்னா மேகமூட்டமாக இருந்தனால தெரியலை. ஸோ அவ்வளோ பேருமே வந்து பார்த்து நின்று ஏமாந்து போயிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு எங்கே போகலாம் அப்படின்னா போக போகிறோன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அந்த திருவள்ளுவர் மண்டபத்துக்கு வந்து போட்டிங்கில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போக போகிறோம். ஸோ அந்த இடம் எப்படி இருக்குன்னு வாங்க.
ஸோ நம்ம போட்டிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்த டயத்தை பார்த்தீங்கன்னா மணி ஒரு 7 மணி இருக்கும். ஸோ இந்த டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா க்ரௌடு கொஞ்சம் கம்மியாகவே இருந்துச்சு. ஸோ டிக்கெட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 75 ரூபா அப் அண்ட் டவுனுக்கு. சரி 75 ரூபா கொடுத்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வரிசையில் எடுக்கணும். ஆனால் கூட்டம் கம்மியாக இருந்தனால நம்ம கொஞ்சம் சீக்கிரமே வந்து உள்ளே போயாச்சு. ஸோ இன்னும் கொஞ்சம் லேட்டாக வந்திருந்தால் பயங்கர கூட்டமாக இருந்திருக்கும்.
ஸோ எந்த ஃபெரி வருதுன்னு தெரியல நமக்கு. அந்த மாதிரி ஏதாவது குட்டியாக அந்த மாதிரி ஃபெரி தான் வரும். ஒரு ஃபெரியில் வந்து பார்த்திங்கன்னா 50 பேர் போகலாம். ஸோ அந்த ஒரு டிக்கெட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 75 ரூபா அப் அண்ட் டவுனுக்கு. ஸோ அந்த திருவள்ளுவர் மண்டபத்துலேருந்து போய் நம்மளை மறுபடியும் கொஞ்சம் நேரம் கழித்து நம்மளை பிக்கப் பண்ணிக்குவாங்க. sunrise பாருங்கள் எப்போ வருது அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். 6 மணிலேருந்து சாரி 5:30 மணிலேருந்து 6:30 மணி வரைக்கும் வெயிட் பண்ணோம். சன்ரைஸே வரல. மேகமூட்டமாக இருந்த காரணத்தினால வந்து பார்த்திங்கன்னா sunrise தெரியல. இப்போ தான் sunrise பாருங்கள் எப்படி தெரியுது, லைட்டாக தெரியுது.
போட்டிங்கில் ஏறுறதுக்கு முன்னாடி லைஃப் ஜாக்கெட் போடணும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லோரும் முதல் முதல்ல ஆளுக்கு ஒரு லைஃப் ஜாக்கெட் எடுத்தாங்க. நம்மளும் ஒரு லைஃப் ஜாக்கெட் எடுத்துட்டு ஸோ நமக்கு உண்டான ஒரு சீட்டில் போய் உட்காந்தாச்சு. ஸோ இந்த போட்டிங் வந்து ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் தான் வரும். 5 மினிட்ஸில் நம்ம கொண்டு போய் அந்த மண்டபத்தில் இறக்கி விட்டுருவாங்க. திருவள்ளுவர் மண்டபத்து பக்கத்தில் பாலம் கட்டிக்கிட்டு இருக்காங்க நம்ம. ஸோ அதனால் இந்த போட்டு வந்து திருவள்ளுவர் மண்டபத்துக்கு போகாது. ஸோ பக்கத்தில் இருக்க அந்த விவேகானந்தர் மண்டபத்துக்கு தான் போகுமாமா. ஸோ அடுத்து வந்து இந்த பாலம் கட்டி முடிச்சிட்டாங்கன்னா திருவள்ளுவர் மண்டபத்துக்கு நடந்தே போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ நான் இவங்களை ரொம்ப நேரமாக பார்த்துட்டு இருக்கேன். இவங்க கையில் ஏதோ மாட்டியிருக்காங்க, அது என்னன்னு அப்படின்னு தெரியல. சரின்னு சொல்லி அவங்கள்ட்ட கேட்டேன் நான்.
மார்வாடி.
மார்வாடி சமூகத்தில் எல்லாருமே இது மாதிரி தான் போடுவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம வேற என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்க்கலான்னு வந்துட்டேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து மண்டபங்கள் இருக்குது. ஸோ இந்த மண்டபங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கருங்கல்லிலான செஞ்சு தான் வச்சுருக்கிறாங்க. ஸோ பார்க்குறதுக்கு கொஞ்சம் நேரம் டைம் பாஸ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல இடமா தான் இருந்துச்சு இந்த இடம். சரின்னு சொல்லி பாக்கி என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு அங்கேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவரில் கிளம்பியாச்சு. ஸோ ஹாஃப் அன் ஹவரில் கிளம்பி வந்ததுக்கப்புறம் வெளியில் வந்து பார்த்தா அந்த போட்டிங் போகிறதுக்கு எவ்வளோ க்யூ நிற்கிது பாருங்கள். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் வரைக்கும் இந்த க்யூ நிற்கிது. அவ்வளோ பேர் வரிசையில் நிற்கிறாங்க. ஸோ நாங்கள் கொஞ்சம் வெளிலயே வந்தனால பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் சீக்கிரமாக போயிட்டு வந்தாச்சு. நீங்கள் போட்டிங் போகிறா இருந்தால் 7 மணிக்கு முன்னாடியே கிளம்பி போயிருங்க. போட்டிங் டைம் வந்து பார்த்தீங்கன்னா 5 மணிக்கெலாம் ஓப்பன் பண்ணிடுறாங்க. நீங்கள் sunrise பார்க்குறதா அந்த திருவள்ளுவர் மண்டபத்தில் போய் கூட நீங்கள் அந்த சன்ரைஸை பார்த்துக்கலாம். சரி, நம்ம மெதுவாக போய்க்கலாம் அந்த போட்டிங்க்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த கீழே மட்டுமே கிட்டத்தட்ட நீங்கள் 2 மணி நேரம் 3 மணி நேரம் நிற்கிற மாதிரி ஆகி போயிடும். ஸோ அவ்வளோ க்ரௌடு வந்துடுது. ஸோ நீங்கள் வந்து போகிறா இருந்தால் கொஞ்சம் ஏர்லி மார்னிங் சீக்கிரமாகவே போயிட்டு வந்துடுங்க.
ஸோ ஒரு வழியாக போட்டிங் போயிட்டு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் போனது வந்து பார்த்தீங்கன்னா 7 மணி இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்க்குறோம் எவ்வளோ க்ரௌடுன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. செம்ம க்ரௌடுங்க. நல்ல வேலை கொஞ்சம் காலைல வெள்ளனையாக போயிட்டு வந்தனால நம்ம போட்டிங்கை முடிச்சுட்டு வந்துட்டோம். போட்டிங்கை முடிச்சுட்டு வேறு எங்கே போக போகிறோம் அப்படின்றத ரூமில் டிசைட் பண்ணுறோம்.